பல்லாயிரம் கோடி மதிப்பில் நடந்து முடிந்த கல்யாணம். முகேஷ் அம்பானியின் ஆடம்பர வாழ்க்கை ஆரம்பித்த இடம் எது? 7 லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்து எப்படி வந்தது? 15,000 கோடியில் கட்டப்பட்ட அம்பானியின் வீடு. இந்த வீடியோவில் நிறைய டீட்டெயிலும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க. அம்பானி வீட்டு கல்யாணம்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு இருக்கிற எல்லா பணக்காரர்களும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்து கவனித்த விஷயம்தான் அம்பானி வீட்டு கல்யாணம். ப்ரீ வெட்டிங் சொல்லிட்டு ஒரு 1500 கோடி. அது மட்டும் இல்லை, ப்ரீ வெட்டிங் வந்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட் வச்சிருக்காரு. அதுவும் கடலுக்கு மேலே ஒரு தனியாக ஒரு கப்பல் ஒன்று புக் பண்ணி அதில் 800 ஃபேமிலி, அதாவது cricketer, Bollywood celebrity, business man, உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள், இவங்களெல்லாம் அந்த க்ரூஸில் கூட்டிகிட்டு போயிட்டு இங்கிலாந்து பக்கத்தில் இருக்கிற அந்த கடல் பகுதியில் அந்த கப்பலை நிற்க வச்சு அந்த இடத்துல பயங்கர லக்ஸூரியஸாக அந்த ட்ரீட்டை கொடுத்துருக்காரு. அதுக்கே கிட்டத்தட்ட 700 கோடியிலிருந்து 1000 கோடி வரைக்கும் செலவும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த கல்யாணத்தில் யாரு தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ், அதுக்கப்புறம் வேர்ல்டில் இருக்கிற பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ், இது மாதிரி எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. ஏன் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரே கிட்டத்தட்ட 30 நிமிஷம் மேலே ஒரு பர்ஃபார்மன்ஸை அங்கே கொடுத்துருக்காரு அவரோட பையனோட. இந்த மாதிரி செலவுக்கு எது காரணம் கேட்டிங்கன்னா, இது ஒரு வகையான மார்க்கெட்டிங்னு சொல்கிறாங்க. ரிலையன்ஸ் குரூப்பை இன்னமும் இந்த விஷயம் உலக அளவில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. உலக லெவலில் அந்த வீட்டை பற்றி பிரம்மாண்டமாக பேசிட்டு தான் இருக்காங்க. உலகத்திலே செகண்ட் காஸ்ட்லியஸ்ட் ஹவுஸ் இந்த பிளானட் அப்படின்ட்டு பேரும் வாங்கியிருக்கு. அந்த வீட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீட்டில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. அந்த வீட்டோட பேர் ஆண்டலியா. என்ன இருக்கு அவங்க வீட்டில் அப்படின்னு கேட்கறதோட என்ன இல்லை அப்படின்னு தான் நம்ம கேட்க முடியும். அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு வீடு உலகத்திலே இது மட்டும்தான்ட்டு சொல்லவும் முடியும். இவரோட வீட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத நம்ம அப்டேட்டடா பார்க்க போறோம். இந்த நேம் வந்ததுக்கான காரணம் அட்லாண்டிக் பகுதியில் இருக்கிற ஒரு அழகான தீவுக்கு பேரு தான் ஆண்டலியா. அந்த பேர் எடுத்து தான் இவங்க வீட்டுக்கு வச்சிருக்காங்க. இந்த வீடை வந்து கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 15,000 கோடி செலவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 600 பேர் வந்து அந்த வீட்டுக்குள்ள வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு சம்பளமே கிட்டத்தட்ட கோடி கணக்குல கொடுக்குறாங்க. மெயின்டெனன்ஸ் காசு ஏகப்பட்டது ஆகுது. இதெல்லாம் தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்னென்ன? ஆண்டலியாவில மொத்தம் 27 மாடி இருக்கு. எல்லாமே டபுள் சீலிங். அதாவது நம்ம கிட்டத்தட்ட 60 மாடிக்கு கட்டுற வீட்டை தான் அவரு கொஞ்சம் பெருசா ஒரு ஒரு ஃப்ளோர்ல இருக்கிற சீலிங்கையும் பெருசா கட்டி 27 மாடியில கட்டி வச்சிருக்காரு. உலகத்திலே ரெண்டாவது காஸ்ட்லியஸ்ட் ஹவுஸ் அம்பானி இதுதான். இந்த 27 மாடி ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா அவரு ஆர்கிடெக்ட் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 27 மாடியிலும் நீங்க என்ன டிசைன் வேணா பண்ணுங்க, ஆனா ஒரு மாடியில இருக்கிற டிசைன் இன்னொரு மாடியில இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஹால்ல இருக்கிற டிசைன் கூட இன்னொரு ஹால்ல வந்து அதே மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எல்லாமே வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல அரிதா கிடைக்கிற மதர் ஆஃப் பேர்ல், இந்த வகையான பேர்லை இந்த வீட்டில் அதிகமான இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார் சர்வீஸ்க்குன்ட்டு ஒரு தனியா ஒரு ஃப்ளோரே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம 50 பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு மினி தேட்டர் இருக்கு, ஒரு பூஜை அறை இருக்கு, ஒரு ஜிம் செக்ஷன் இருக்கு, ஒரு டான்சிங் செக்ஷன் இருக்கு, ஒரு யோகா பண்றதுக்கான இடம் இருக்கு, பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு, 6 ஃப்ளோருக்கு பார்க்கிங் இருக்கு. இந்த மாதிரி அந்த வீட்டில் இல்லாத விஷயங்களே கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் சின்னதா எங்கன்னா டிராவல் பண்றதுக்கு ஒரு மினி வேனும் இருக்கு. மினி வேன்னா அந்த வேனோட விலையே கிட்டத்தட்ட 20 கோடின்னு சொல்றாங்க. அந்த வேனுக்குள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குமா. அந்த வேனுக்குள்ள போனா ஒரு வீட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குமா. இது மாதிரி முகேஷ் அம்பானி கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. இன்னும் அம்பானியோட தினசரியான வாழ்க்கை முறையை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இன்னும் நிறைய இருக்கு. அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா வசந்த் டிவிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கும் முறை. Until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.